Hi friends, welcome to Sri Lakshmi Tex. இன்றைக்கி பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா ஜக்கார்டு ஆல் சில்க் சாரீங்க. Saree full and full ஜரிகை work வந்துடும். இதில் ரெண்டு டைப் இருக்குது. டிசைன்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டைப் வருங்க. ஒவ்வொரு சாரியாக உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். என்ன சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில்ஸ் சொல்லுவோம். இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னாக்கா சில்வர் ஜரிகை ஒர்க்கு. ஜெ சில்வர் ஜரிகையில் இப்போ நாலு கலர்ஸ் மட்டும்தாங்க அவைலபிள் இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா தரையில் ப்ரொடெக்ஷன் ஆகிட்டுருக்கு. நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, தரையில் ரன்னிங் ஆகிட்டு தான் இருக்குது. தாராளமாக வாங்கிக்கலாங்க. மறுபடியும் இப்போ பார்த்தீங்கன்னா கையில் ஸ்டாக்கு நாலு கலர்ஸ் மட்டும்தான் இருக்குது. இது ஒரு நல்ல ஒரு மயில் ஆனந்தா colour saree, full and full ஜில் சில்வர் ஜரிகை ஒர்க்கு. முந்தி பார்த்தீங்கன்னா குங்கும கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க் வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டு இந்த மாதிரி டிசைன் வந்து உங்களுக்கு வந்துடும். டிசைன் ப்ளவுஸாகவே வந்துடும். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த சில்வர் ஜரிகை ஒர்க்கு வந்துடும். கீழ் பக்கம் நல்லா ஒரு டபுள் பார்டர் டிசைன்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். மேல் பக்கம் ஒரு குட்டி கரையாக கொடுத்துருக்கோம். இப்போ காமிக்கிறது எல்லாமே கான்ட்ராஸ்ட்டு தாங்க. Contrast blouse with normal wash தான். இதனுடைய ப்ரைஸு ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸுங்க. ஜஸ்ட்டு ஐநூற்றம்பது plus courier charge. Full and full zari work. இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. வெறும் ஐநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இதில் கலர்ஸ் வேணும்னா இன்னும் தரையில் ரன்னிங் ஆகிட்டு தான் இருக்குது, தாராளமாக வாங்கிக்கலாம். மறுபடியும் வந்த வாட்டி உங்களுக்கு ஃபோ சாரீ ஃபோட்டோ போடுவோம், நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். சனிக்கிழமை போட்ட பார்சல் இன்னும் வரலன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இங்கே கொஞ்சம் மழையாக இருக்கிறதுனால கொஞ்சம் டிலே ஆகுங்க. மற்றபடி கண்டிப்பாக வந்துடும் ரெண்டு நாளில். இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கெலாம் வந்துடும். சப்போஸ் வரலைனாக்கா ஒரு மெசேஜ் போடுங்க, நாங்கள் உங்களுக்கு என்னென்னு பார்த்துட்டு இன்ஃபார்ம் பண்ணுறோம். கண்டிப்பாக ஆனால் வந்துருங்க. உங்கள் கைக்கு பார்சல் வர வரைக்கும் நாங்கள் பொறுப்புங்க. அதனால் நீங்கள் தாராளமாக. இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஒரு grey colour saree, full and full zari work, silver zari work. முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு குங்கும கலரில் ஒரு ஃப்ளவர் டிசைனோட வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு டிசைன் ப்ளவுஸாகவே வந்துடும். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும். சில்வர் ஜரி ஒர்க்லேயே ஃபுல் ஜரிகை ஒர்க்கு ஜஸ்ட்டு ஐநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும். நல்லா ஒரு சாஃப்ட்டு டைப்பு, பட்டு சீலை டைப்லேயே இருக்கும். ஒரு சாரீ வேணும்னா கூட வேர்ல்டு அளவில் கொரியர் போட்டுக்கலாங்க.
இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேரட் க்ரீன், கிளிப்பச்சை கலர். இதுவுமே சில்வர் ஜரி ஒர்க்கு. முந்தி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் பிங்க் கலரில் full and full zari work வந்துடும் சில்வர் ஜரிலேயே. Blouse design blouse contrast colour வந்துடும். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த குட்டி குட்டி டிசைன் வந்துடும். சாரீ நல்லா சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். வியர் பண்ணுறதுக்குமே நல்லாயிருக்கும். பட்டு சீலை டைப்லேயே இருக்கும். Full and full zari work just ஐநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். அபூர்வா பட்டு டைப்லேயே இருக்குங்க சாரீ. நெக்ஸ்ட்டு மயில் பச்சை, சுமதி பச்சைன்னு சொல்லுவோம். எல்லாமே கலர் காம்பினேஷனும் நல்லாயிருக்கும். நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டைப் சாரீ. முந்தி ஒரு குங்கும கலரில் full and full silver zari work, blouse contrast கலர்லேயே இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன் ப்ளவுஸே வந்துடும். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஆல் செல்ஃப் டிசைன் வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா எங்கேயுமே கேப் இருக்காது. Saree full and full all self design zari work வந்துடும். சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு கிளாரிட்டியாக இருக்கும். இப்போ சில்வரில் பார்த்தீங்கன்னாக்கா சில்வர் ஜரியில் நாலு கலர் செட்டு தான் இருக்குது. இன்னும் வேணும்னா மறுபடியும் வாங்கிக்கலாங்க. தரையில் ரன்னிங் ஆகிட்டு தான் இருக்குது. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா காப்பர் ஜரி ஒர்க்கு. இது பார்த்திங்கன்னா இது ஒரு டிசைனுங்க. நல்ல ஒரு மெரூன் கலர் சாரீ. முந்தி பார்த்திங்கனாக்கா இந்த மாதிரி சுமதி க்ரீன் கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு குட்டி குட்டி போட்டு டிசைன்லேயே உங்களுக்கு வந்துடும். பார்ட்ரு நல்ல ஒரு கோல்டு ஜரிகையிலேயே குட்டி பார்டராக கொடுத்துருக்கோம். பார்ட்ரு கீழ் பார்ட்ரு பார்த்திங்கன்னா டபுள் பார்டர் டிசைன்லேயே கோல்டு ஜரிகை வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸே உங்களுக்கு டிசைன் ப்ளவுஸ் வந்துடும். மற்றபடி சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஆல் செல்ஃப் டிசைன் இந்த குட்டி குட்டி டிசைன் வந்துருங்க. கோல்டு ஜரிகை ஒர்க்கு இது. நல்லா ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ. எந்த சாரீ வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லா சாரியுமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காமிக்கிறோம். நீங்கள் ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு எந்த சாரீ வேணுமோ சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுவும் கோல்டு ஜரி ஒர்க்கு. நல்ல ஒரு பிங்க் கலர் சாரீ. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா க்ரீன் கலரில் full and full zari work வந்துருங்க. கோல்டு ஜரி ஒர்க்கு தான். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் கலர்லேயே டிசைன் ப்ளவுஸே உங்களுக்கு வந்துடும். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் வந்துடும்.
நல்ல ஒரு லுக்காக இருக்கும், சூப்பராக இருக்கும். ரிச் பல்லுவோ ரிச் சாரியே பார்த்தீங்கன்னா ரிச் லுக்கு கொடுக்கும். Full and full zari work. இது பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜரி ஒர்க்கு. நிறைய பேர் கோல்டன் ஜரிகையும் கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. சாரீ நல்லா சூப்பராகவே இருக்கும். ஆஃபர் ப்ரைஸாகவும் கொடுக்குறோம். ஃபுல் ஒர்க் சாரீ ஜஸ்ட்டு ஐநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இதுவுமே கோல்டு ஜரிகைங்க. இது பார்த்திங்கன்னா வெந்தய எல்லோ கலர் சாரீ. முந்தி நல்ல ஒரு க்ரீன் கலரில் full and full zari work. Border கான்ட்ராஸ்ட்லேயே Joe gold ஜரிகை ஒர்க்கே வந்துடும். Double border design. Blouse contrast கலர்லேயே டிசைன் ப்ளவுஸு, ஜக்கார்டு ப்ளவுஸ் வந்துடும். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு கோல்டு ஜரி ஒர்க்லேயே குட்டி குட்டி டிசைன் வந்துடும். பார்டருமே பார்டருமே கோல்டு ஜரி ஒர்க். ஒரு சாரீ வேணும்னா கூட வேர்ல்டு அளவில் கொரியர் போட்டுக்கலாம். நீங்கள் எந்த சாரீ வேணுமோ சூஸ் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில்ஸ் சொல்லுவோம். இது பார்த்திங்கன்னா red colour saree. Saree full and full பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சேம் கலரே வந்துடும். இதில் கான்ட்ராஸ்ட் வராதுங்க. Saree full and full red கலர்லேயே கோல்டு ஜரி ஒர்க்கு. ப்ளவுஸும் வந்து சேம் கலர் வந்துடும். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி டிசைன் வந்துடும். ப்ளவுஸு டிசைன் ப்ளவுஸே வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி flower design, gold zari work. பார்டருமே நல்லா ஒரு டபுள் பார்டர் டிசைன்லேயே கொடுத்துருக்கோம். Full and full zari work, design blouse. Offer ப்ரைஸாக கொடுக்குறோம். ஜஸ்ட்டு ஐநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ். கிறிஸ்மஸ்க்கெலாம் வாங்கி வியர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரி ஒர்க்குங்க. சூப்பர் லுக்காக இருக்கும். வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போயே வாங்கி நீங்கள் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அப்போ வியர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா வாடாமல்லி கலர். இதுவுமே கோல்டன் ஜரி ஒர்க்குங்க. இதுலேயுமே முந்தி, ப்ளவுஸு, சாரீ மூணுமே வந்து சேம் கலராக வந்துடும். கான்ட்ராஸ்ட் வராது. முந்தி மட்டும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைனோட வந்துடும். Blouse design blouse, jacquard blouse. Saree full and full உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். அதாவது ரன்னிங் ப்ளவுஸே வந்துடுங்க. ஆனால் கான்ட்ராஸ்ட் வராது, சேம் கலரே வந்துடும். கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கவங்க அளந்து பார்த்துட்டு கூட கட் பண்ணிக்கோங்க. அளவெல்லாம் கரெக்டாக இருக்கும், இருந்தாலும் உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லி வைக்கிறோம். இது கோல்டன் ஜெரி ஒர்க் தான்.
இது சேம், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா சேம் கலர் ப்ளவுஸே வராதனால உங்களுக்கு அளவு தெரியாது. அதனால நீங்கள் அளந்து பார்த்துட்டு ப்ளவுஸ்க்கு எவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லி அளந்து பார்த்துட்டு கட் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரிகை ஒர்க்குங்க. Violet colour saree. இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் வரும். முந்தி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ராணி பிங்க் கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ளவர் ஜரிகை ஒர்க்கு காப்பர் ஜரிகையிலே வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ராஸ்ட் கலர்லேயே டிசைன் ப்ளவுஸ், ஜக்கார்டு ப்ளவுஸே வந்துடும். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும், காப்பர் ஜரிகை ஒர்க்கு. வீடியோலேயே பார்த்தீங்கன்னா எல்லா சாரியுமே ஓப்பன் பண்ணியும் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்லியாச்சு. நீங்கள் வீடியோ பொறுமையாக பார்த்துட்டு எந்த சாரீ வேணுமோ சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லா சாரீ கலருமே சூப்பராக அட்டகாசமாக இருக்குது. நல்ல ஒரு அபூர்வா பட்டு டைப் சாரீ. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், நல்ல ஒரு கிளார்னஸ் கொடுக்கும், சூப்பராக இருக்கும் சாரீ. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு ஐநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இது சுமதி கிரீன், இதுவுமே காப்பர் ஜரிகை ஒர்க்கு. முந்தி நல்ல ஒரு டார்க் குங்கும கலரில் full and full flower and copper ஜரிகை ஒர்க்கே வந்துடும். பார்ட்ரு நல்ல ஒரு டபுள் பார்டர் டிசைன் கான்ட்ராஸ்ட் வந்துடும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் கலர் ஜக்கார்டு ஜரிகை ஒர்க்கோடையே வந்துடும். Jacquard blouse. Saree full and full பார்த்தீங்கன்னா இந்த குட்டி குட்டி ஜரி ஜரிகை ஒர்க்கு வந்துடும். இப்போ காமிக்கிறது காப்பர் ஜரிகை ஒர்க்கு. நாங்கள் காட்டுற சாரீஸ் எல்லாமே வித்து ப்ளவுஸு தாங்க. நார்மல் வாஷ் தான். ஷாம்பு வாஷ் போடுறே போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணணுன்னா கூட தாராளமாக இதை வாங்கி கூட கிஃப்ட் பண்ணலாம். நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரீச் ஆகிறதுக்கு மழை வர்றதுனால ஒரு ஒரு நாள் நாங்கள் சொல்கிறத பொறுத்து ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து உங்களுக்கு டிலே ஆகலாம். ஏன்னா மழை வருது அப்படின்றதுனால பேக்கிங்லாம் நீட்டாக பண்ணி கொடுத்துருவாங்க. மழை வர்றதுனால நாங்கள் சொல்கிறத விட்டு ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் டிலே ஆகலாம். மற்றபடி சாரீ நல்லா வந்து சாரீ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடுங்க. அப்படி வரலன்னாக்கா எங்களுக்கு ஒரு இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நாங்கள் கொரியர் ஆஃபீஸில் கேட்டு சொல்கிறோம். பேக்கிங்லாம் நல்லா நீட்டாகவே போட்டு கொடுத்துருவோங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னாக்கா க்ரே கலரு.
முந்தி ஒரு மைல்டு ஆனியன் பிங்க் கலரில் full and full zari work வந்துடும். Copper zari work. Blouse border contrast blouse வந்துடும். கான்ட்ராஸ்ட் பார்டர் வந்துடும். ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா டிசைன் ப்ளவுஸே வந்துடுங்க. கான்ட்ராஸ்ட் கலர்லேயே saree full and full grey colour with copper ஜரிகை ஒர்க்கே வந்துடும். Full and full all self saree. இந்த டிசைன் வந்து கொஞ்சம் வேறு டிசைனுங்க. ஜக்கார்டு ஆல் செல்ஃப் saree தான், டிசைன் மட்டும் வேறு. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, கான்ட்ராஸ்ட்டு முந்தி வந்துடும். ஜஸ்ட்டு ஐநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு green colour, mild green colour saree. முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலரில் full and full zari work, copper zari ஒர்க்கே வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸுங்க, டிசைன் ப்ளவுஸே வந்துடும். Jacquard blouse. Saree full and full உங்களுக்கு இந்த ஜரி ஒர்க் வந்துடும். காப்பர் ஜரி ஒர்க்கு ஜஸ்ட் ஐநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். ரொம்ப ரொம்ப offer price. Full zari work jacquard all silk saree just ஐநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜு. ஒரு சாரீ வேணும்னா கூட வேர்ல்டு அளவில் கொரியர் போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஆனந்தா கலர். இது ஒரு டிசைன் சாரீ. முந்தி பார்த்திங்கன்னா ஆனியன் பிங்க்கில் full and full zari work வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு டபுள் பார்டர் டிசைன்லேயே காப்பர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வந்துருங்க. டிசைன் ப்ளவுஸாகவே வந்துடும். Jacquard blouse. Saree full and full உங்களுக்கு இந்த ஜரி ஒர்க்கு வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு டபுள் பார்டர் டிசைன் கான்ட்ராஸ்டில் வந்துடும். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில்ஸ் சொல்லுவோம். அவைலபிள் டீட்டெயில்ஸ் சொன்னோடனே நீங்கள் ஃபுல் அட்ரஸ் அனுப்பிவிடுங்க. உங்கள் நேம்லேருந்து பின்கோடு, ஃபோன் நம்பரு எல்லாமே ஃபுல் அட்ரஸ் மென்ஷன் பண்ணுங்கள். அப்போ தான் அமௌண்ட் டீட்டெயில்ஸ் சொல்ல முடியும். அமௌண்ட் டீட்டெயில்ஸ் சொன்னோடனே நீங்கள் அமௌண்ட் போட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா தான் உங்களுக்கு ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகும். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா தான் எங்களுக்கும் தெரியும். இன்னொரு கலெக்ஷன் பார்க்க போகிறோங்க. பார்த்தீங்கன்னாக்கா சாஃப்ட் சில்க்லேயே ஆல் சில்க் சாரீ.
ஸ்டாக் கிளியரிங்காக கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா மூணு கலர் மட்டும்தான் இப்போ அவைலபிள் இருக்குது. நல்ல ஒரு soft silk saree, full and full zari work. Offer ப்ரைஸாகவும் கொடுக்குறோம். வெறும் அறுநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இது ஒரு சுமதி ஆனந்தா கலர், மயில் ஆனந்தா கலர். ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஜரி ஒர்க்கே வந்துருங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு லைன் பார்டராக டிசைன் பார்டர் கொடுத்துருக்கோம். டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸுங்க. பார்டரும் வந்து டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ராஸ்ட்லேயே வந்துடும். Zari work, blouse plain blouse, கைக்கு கரா வந்துடும். இது உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும். இந்த சாரீ நம்ம கஸ்டமர்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. இந்த சாரீ எப்படி இருக்குது அப்படின்றத வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா கமெண்ட் பண்ணுங்கள். சாரீ வாங்கினவங்க அதான் மற்ற கஸ்டமர் வாங்குறதுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டாக் கிளியரிங் அப்படின்றதுக்காக தான் கொடுக்குறோம். ஜஸ்ட்டு அறுநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரம் ரூபாய்க்கு மேலே கண்டிப்பாக போகுங்க. ஏன்னா full and full all silk saree, soft சில்க்லேயே all silk saree தான். சாரீ நல்லா சாஃப்டாகவே கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இப்போ வீடியோவில் காட்டுற மூணு கலர்ஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இது ஒரு கிரே கலர் சாரீ. இதுவுமே ஆல் சில்க் சாரீ தாங்க. Soft silk type, full and full copper zari work இந்த மாதிரி வந்துடும். பார்டரும் நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டாக காப்பர் ஜரிகை லைன் ஜரிகையாட்டம் கொடுத்துருக்கோம். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி டிசைன் ஒர்க் வந்துடும். நல்ல சூப்பரான கலர் காம்பினேஷன். முந்தியும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கிரே கிரே வித்து முந்தி பார்த்திங்கன்னா ஆர் ப்ளூ கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரி ஒர்க்கு. முந்திக்கு நாட் போட்டு வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, ப்ளவுஸுக்கு கைக்கு கரை வந்துடும். இது உள் சுத்துங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி டிசைன் ஒர்க் வந்துடும். வெறும் அறுநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் மூணு கலர் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது, அதனால தான் சொல்கிறோம். இது பார்த்திங்கன்னா dark orange orange dark orange colour. இதுவுமே கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. இதுவுமே same design, soft silk all silk saree, full and full zari work, copper zari work. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். Full and full copper zari work. பார்டருமே டிஃப்ரெண்ட்டாக லைன் ஜரி ஒர்க்கு கொடுத்துருக்கோம். முந்தி contrast dark blue colour, full and full zari work. முந்திக்கு நாட் போட்டு வந்துடும். ப்ளவுஸு ப்ளவுஸுக்கு கைக்கு கரை வந்துடும். இது உள் சுற்று சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி வந்துடும். நல்ல ஒரு சாஃப்ட் சில்க் டைப்லேயே ஆல் சில்க் சாரீ வெறும் அறுநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு. மூணு சாரீ மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். இப்போ பார்க்குறதும் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸ் தாங்க. இது சாஃப்ட் சில்க்லேயே மீனா ஒர்க் சாரீ, மீனா ஒர்க் சாரீ. இந்த ஒரு க்ரீன் கலர் மட்டும்தான் இருக்குது. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
முந்தி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாட்டில் க்ரீன் கலரில் காப்பர் ஜரி ஒர்க்கே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். டபுள் பார்டர் டிசைன்லேயே உங்களுக்கு முந்தி வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. இது உள் சுத்து saree full and full one by one Meena work design வந்துடும். காப்பர் ஜரிகை வித் பிங்க் காப்பர். பார்டருமே நல்லா ஒரு குட்டி பார்டராக டபுள் பார்டர் டிசைன்லேயே குட்டியாக அழகாக கொடுத்துருக்கோம். வீடியோவுக்கு கலர் டல்லாக தெரியுங்க, ஆனால் நேரில் பார்த்தீங்கன்னா இன்னும் அட்டகாசமாக சூப்பராக இருக்கும். கலர் காம்பினேஷனும் நல்லாயிருக்கும். நல்ல ஒரு கிளிப்பச்சை colour with bottle green colour combination. பார்டருமே நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு சாரீ மட்டும்தான் இருக்குது. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் அறுநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ். மீனா ஒர்க்கோடையே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் அறுநூற்றம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் புட்டா சாரீங்க. இது நாலு மட்டும்தான் இப்போ ஸ்டாக் இருக்குது. ஸ்டாக் கிளியரிங்காக கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு ஜஸ்ட் அறுநூற்றி தொண்ணூறு plus courier charge. Saree full and full இந்த குட்டி குட்டி டிசைன் வந்துடும். தௌசண்ட் புட்டா டைப்பு. இது பார்த்தீங்கன்னா Sumathi green colour with blouse normal wash தாங்க. சாரீ முந்தி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நாவப்பழ கலரில் full and full zari work வந்துடும். பார்டர் பார்த்தீங்கன்னா கீழ் பக்கம் ஒரு டபுள் பார்டர் டிசைன், இதில் வந்து மயில் டிசைன் வந்துருங்க. மேல் பக்கம் ஒரு குட்டி கரையாக கொடுத்துருக்கோம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, ப்ளைன் ப்ளவுஸு, கைக்கு கரை வந்துடும். இது உள் சுத்து சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு தௌசண்ட் புட்டா டைப் வந்துடும். நல்ல ஒரு குட்டி குட்டி ஜரி ஒர்க் கொடுத்துருக்கோம். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க குட்டி குட்டி டிசைன் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். ஜஸ்ட் அறுநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ். உங்களுக்கு எல்லா சாரியுமே ஓப்பன் பண்ணியே காமிச்சிருக்கோம். எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். இது ஒரு மாம்பழ கலர் சாரீ. இதுவுமே தௌசண்ட் புட்டா டைப் தாங்க. முந்தி பார்த்தீங்கன்னா நாவப்பழ கலரில் உங்களுக்கு full and full zari work வந்துடும். Blouse contrast blouse, plain blouse, கைக்கு கரை வந்துடும். இது உள் சுத்து சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த குட்டி குட்டி தௌசண்ட் புட்டா டைப்பு வந்துடும். குட்டி குட்டி ஜரிகை ஒர்க்கு தாங்க அது. பார்டர்னால ஒரு பெரிய பார்டராகவே டபுள் பார்டர் டிசைனில் கீழ் பக்கம் கொடுத்துருக்கோம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சாரீ பார்த்தீங்கன்னாக்கா குட்டி குட்டி டிசைனாக வந்துருக்கும். டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷனாக இருக்கும். வெறும் அறுநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். வேணுன்றாங்க டப்புன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவில் காட்டுற நாலு சாரீஸ் மட்டும்தான் இருக்குது. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா பார்டரில் மயில் டிசைன் வந்துடும். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா கடல் ப்ளூ கலர்.
முந்தி பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ். முந்தி நல்ல ஒரு ஜரிகை ஒர்க்கோடைய பார்டரும் டபுள் பார்டர் டிசைன் கீழ் பக்கம் வந்துடும். இதுலேயுமே மயில் டிசைன் வந்துடும் பார்டருக்கு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, கைக்கு கரை வந்துடும். இது உள் சுத்துங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த குட்டி குட்டி டைப் ஜரிகை work saree full and full வந்துடும். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் நாலு சாரீ மட்டும்தான் இப்போ அவைலபிள் இருக்குது. அறுநூத்தம் அறுநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுலேயுமே மயில் டிசைன் வரும் பார்டருக்கு. இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரெக்ஸோனா கிரீன். இது வந்து கோல்டன் ஜரி ஒர்க்கு. முந்தி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் குங்கும கலரில் full and full zari work வந்துடும். மேல் பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குட்டி பார்டராக கொடுத்துருக்கோம். கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னா டபுள் பார்டர் டிசைன்லேயே வந்துடும். இதில் வந்து இந்த மாங்காய் பூ போட்டு டிசைன் வந்துருங்க. Golden zari work. Blouse contrast blouse, கைக்கு கரை வந்துடும். இது உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த தௌசண்ட் புட்ட டைப்பு குட்டி குட்டி ஜரிகை ஒர்க்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும், வியர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். நல்ல ஒரு பெரிய பார்டர் கேட்குறவங்க, கோல்டன் ஜரி கேட்குறவங்க இந்த சாரியை பார்த்தீங்கன்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா தௌசண்ட் புட்டா சாரீ அறுநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். ஆஃபர் ப்ரைஸாக போடுறோம் ஸ்டாக் கிளியரிங்காக. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில்ஸ் சொல்லுவோம். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஆஃபர் சாரீஸ் வீடியோஸ் போடுவோம். அதுலேருந்து நீங்கள் சூஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு கமெண்டில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியும் பார்த்தீங்கன்னாக்கா அதில் குரூப்பில் பார்த்தீங்கன்னா சாரியோட போஸ்ட்டு, அதாவது ஆஃபர் சாரீ போஸ்ட் போடுவோம். நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.